Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் இல்லை, டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணிடாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சிவப்பு அவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அவலில் தூசியெல்லாம் இருக்கும், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு அவல் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. நீங்கள் சிவப்பு அவலுக்கு பதிலாக வெள்ளை அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது வந்து இப்போது ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்துக்கு நல்லாவே ஊறிடுச்சு. தண்ணி எல்லாமே அது உறிஞ்சிடுச்சு பாருங்க. அவலை எடுத்து மசிச்சிங்கன்னா நல்லாவே மசியுது பாருங்க. இப்போ பர்ஃபெக்டாக ஊறி இருக்கு. இந்த ஊறின அவலை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் எந்த கப்பால் அவல் அளந்தீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு திக்கான தயிர் சேர்த்துக்கோங்க. ஒன்றையிலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா திக்காக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, நல்லா திக்காக தான் அரைக்கணும். அதே போல் நைஸாக அரைச்சிக்கோங்க. இல்லை ஒன்று ரெண்டோ அவல் மசியல அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும். சில நேரம் அவல் ஒன்று ரெண்டு மசியாது, அதனால பிரச்சனை இல்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அவல், அரிசி மாவு, தயிர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். இங்கே வந்து பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே போல் பொடியாக கட் பண்ண பீன்ஸ் எடுத்துக்கலாம். நான் இருபது பீன்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். கேரட் சேர்த்துக்கிறேன். கேரட் வந்து நான் மூணு சின்ன சைஸில் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, மூணு பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள் வந்து உங்களுடைய விருப்பம், அதிகமாக சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அதே போல் முட்டைகோசு சேர்த்துக்கிறேன். இந்த காய்கறி குக் ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை வந்து இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து இருபது செகண்டுக்கு நல்லா வதக்கி விடுங்க.
எல்லா காய்கறியும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகட்டும். ஏன்னா உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், அங்கங்கே உப்பு இருக்கும், சில இடத்துல இருக்காது. அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு பத்து இருபது செகண்டுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. வெஜிடபிள் வந்து க ஹண்ட்ரட் பர்சன்ட் ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு பத்து இருபது செகண்டு வதக்கினாவே போதும். இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கலாம். நான் எல்லா வெஜிடபிளுமே சேர்க்குறேன். இப்போ எல்லா வெஜிடபிளுமே சேர்த்தாச்சு. இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா மட்டும் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ நல்லா கலந்தாச்சு. நம்ம இன்னும் மாவுக்கு உப்பு சேர்க்காதனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெஜிடபிளுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கேன், மாவுக்கு இன்னும் சேர்க்கல. அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதே போல் மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இதே ரெசிப்பியை வந்து மசாலா எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் வெஜிடபிள் யூஸ் பண்ணி மட்டுமே செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இங்கே அதே பேனை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரே ஒரு குழிக்கரண்டி மட்டும் மாவு எடுத்து இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த திக்னஸில் தேவையோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்து திரட்டி விட்டுக்கோங்க. நான் சின்ன சின்னதாக செய்கிறதுனால ஒரு கரண்டி எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போது அடியில் நல்லா குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சைட்லலாம் ப்ரௌன் கலராக இருக்குது பாருங்கள். இப்போ மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி விட்டுட்டு இந்த சைடும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை வெளியில் எடுத்துக்கிறேன். நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெளியில் எடுத்துட்டு மறுபடியும் அதே கடாயில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு வெள்ளை எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது இன்னொரு மெத்தடு. உங்களுக்கு இந்த மெத்தடு விருப்பமாக இருந்தால் செ செஞ்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வெள்ளை எள்ளை சேர்த்துட்டு மேலே மாவு ஊற்றிக்கலாம். இதையும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். அப்படியே மேலால் எள்ளு இருந்தால் மேலே தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த வெஜிடபிள் கூட நீங்கள் பன்னீர் சேர்த்து கூட இந்த தோசையை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதே மாதிரி இதுவும் நல்லா குக் ஆகிடுச்சு அடியில். இப்போ திருப்பி விட்டுக்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஆயில் மட்டும் கம்மி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தால். மற்றபடி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த பேன் கேக்கில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட குடமிளகாய் இல்லை, அதனால் நான் சேர்க்கல. உங்ககிட்ட குடமிளகாய் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். அதே போல் பீட்ரூட் சேர்க்குறதா இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த வெஜ் பேன் கேக்கை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா சாஸ் கெச்சப் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதே போல் ரைத்தா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். எந்த வகையான ரைத்தாவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ஆனியன் ரைத்தா, பூந்தி ரைத்தா, வெள்ளரிக்காய் ரைத்தா இது போல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். போய் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது போல் நிறைய டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.